என் செல்லமே, வாழ்க்கை என்னும் கடலில் துடுப்பு இல்லா ஒரு படகில் நீ பயந்து தத்தளிக்கிறாயா? யாரும் இல்லாத இந்த நிமிடத்தில் நீ எதையும் இழந்து விட்டாய் என்று எண்ணுகிறாயா? கவலை வேண்டாம். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு செய்தியை சொல்வதற்காகத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். படகோட்டியாக உனது பயணத்தை நான் நல்லதொரு வழியாக நடத்துவேன். கவலைப்படாதே. திசை அறிந்து துடுப்பாய் உனது வாழ்க்கையை அமைதியான கரைக்கு இட்டுச் செல்வேன். நீ மட்டும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. தைரியமாக இரு. உன் கண்ணீரை களைப்பவனும் உன் கனவுகளை நனவாக்குபவனும் உன் சாயப்பா நான் தானே. நீ ஓரமாக இல்லாமல் ஒளிரும் நட்சத்திரமாக மாற வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு தைரியமாக இரு, மகிழ்ச்சியோடு இரு. இதோ இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக உன் வார்த்தையை சொல்கிறேன். உன் வாழ்க்கையின் மிக கடுமையான காலகட்டம் முடியப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் கணக்கிட்டு உள்ளேன். அவை வீணாகவோ பயனில்லாதவையாகவோ நிச்சயமாக இல்லை. அவை உனக்கு வரவிருக்கும் வெற்றிக்கு விதைக்கப்பட்ட புனித நீர். பெரும் இழப்புகளுக்கு பின்வரும் பெரும் பரிசு அது. மனதின் ஆழத்திலிருந்து வந்த பிரார்த்தனைகளுக்கான என் பதிலாகும் என் செல்லமே. துன்பம் நீ பார்ப்பதற்கு ஏற்ப நான் தரப்போகும் அருள், அமைதி, செல்வம் மற்றும் உயர்நிலை. இனி உன் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நிச்சயமாக நல்லதொரு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். வீட்டில், இல்லத்தில் மங்களகரமான பல நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது என் செல்லமே. நிச்சயமாக வாழ்க்கையின் ஒளியாக மாறப்போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும், எந்த நிலை வந்தாலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதி என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, உன் உள்ளத்தின் வலிமையின் சின்னம். அமைதியை கையாள கற்றால் உலகத்தை வெல்வதும் சாத்தியம். நீ சலிக்காமல் பொறுத்து கொண்டு எதிர்நோக்கியதற்காக விரைவில் நான் உனக்காக பல அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நீ எதையும் நம்பாத போதும் நான் உன்னை நம்புகிறேன். ஆம் செல்லமே, நீ வாழும் ஒவ்வொரு நாளிலும் என் பரிபூர்ண ஆசீர்வாதமும் என்னுடைய பாதுகாப்பும் உன்னோடு இருக்கிறது என்பதை மனதார நினைவில் கொள். உன் உள்ளத்தில் இருக்கும் அமைதியே உன் வாழ்க்கையை மாற்றும். அது உன் உள்ளத்தில் இருக்கும் அமைதியே உன் வாழ்க்கையை மாற்றும் ஆயுதமாகும் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் சந்தர்ப்பங்களில்தான் உன்னை நீயே வளர்த்து கொள்ளும் உத்வேகம் உனக்குள் கிடைக்கும் அல்லவா? ஆகையால் மற்றவர்கள் நம்மை இழிவாக பேசுகின்றார்களே என்று கவலைப்பட வேண்டாம். அது உனக்கான வாழ்க்கையில் ஜெயிக்க ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும்.
வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. என்னால் நம்பிக்கையே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்து இருக்கின்றது தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது. உன் உடலை, உன் உழைப்பை அது வலிமையாக்கும். உனது மனதை காயப்படுத்தும் எந்த விஷயங்களையும் திரும்ப திரும்ப எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டாம். குறிப்பாக தோல்விகளும் துரோகங்களும் தான் ஒவ்வொருடைய மனதையும் பெரிதாக வலிமைப்படுத்துகிறது. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று மட்டும் எண்ணிவிடாதே. உன் சோதனைகளை எதிர்த்து நிற்கும் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரியது என்று எண்ணிக்கொள். நேர்மறையான எண்ணங்களே சோதனைகளை விரட்டி அடிக்கும் என் செல்லமே. அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அறிவை உன் செயல்களால் காட்டு. ஆணவம் உன் கால்களுக்கு அடியில் இருக்கட்டும். தன்னம்பிக்கை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். இதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்ல. உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும். வாழ்வில் தொடர் தோல்விகளும் சோதனைகளும் வரலாம். அவற்றை நம்பிக்கையுடன் எதிர்த்து நில். நாளை நீ பெரும் வெற்றி பெறும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக அமையும். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் சந்தோஷமான மனநிலையில் தூங்கு. தூங்கும்போது துக்கம், வேதனை, கஷ்டம், துயரம், நாளைய பிரச்சனை எண்ணி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என் செல்லமே. நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்லதொரு விதமாகத்தான் ஒவ்வொரு நாளும் விடுகிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் செய்யும்போது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நிதானமாக செயல்பட வேண்டும். எல்லாம் உனக்கு சாதகமாக அப்பொழுதுதான் நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் செல்லமே. இதோ நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். உன்னை தேடி நல்ல செய்தி வருகிறது. உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்பார்த்த அளவிற்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக நீ என் செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. என்னை நம்பி இருக்கும் உன்னை நான் நிச்சயமாக உன் சாயப்பா கைவிட மாட்டேன். உனக்காகத்தான் நான் என்றும் எப்போதும் உனக்காக பாதுகாப்பாகத்தானே இருக்கிறேன். ஏன் கவலைப்படுகிறாய்? நீ பெரிய அதிர்ஷ்டசாலியாக போகிறாய். ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை வந்து சேரும் பொன்னான நேரம்தான் இது. வெகு விரைவில் உன் இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தி நடத்தி தருகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, பொய்யாவதில்லை என்றும். ஆம் செல்லமே, நீ எல்லாவற்றிலும் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதான் உன் சாய்பாபாவின் ஆசை. இதுவே என் விருப்பம். அதற்காகத்தான் நான் உன்னை இப்போது தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி உன்னை தயார்படுத்தும் வேளையில் நான் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ என்னை நோக்கி வா, மற்றவைகளை நான் உன் சாயப்பா பார்த்து கொள்வேன். ஆகவே வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே இழந்து விட்டோமே, நாம் தனிமையில் இருக்கிறோமே, தனிமைப்படுத்தி விட்டோமே என்று எப்போதும் நீ நினைக்கக்கூடாது. மனதளவில் கூட நினைக்கக்கூடாது. நீ எங்கு இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டமே இருக்கிறது அல்லவா? அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டமாகும். உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம்தான். ஆகவே அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன் என் செல்லமே. நீ என்னுடைய செல்ல குழந்தை, கவலைப்படாதே. உனது பிரார்த்தனையை தினமும் என்னிடத்தில் கூறிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தையும் தீர்த்து வைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.